அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. இன்று நாம் பார்க்கவிருப்பது எட்டாவது சொர்க்கமான ஜன்னத்துல் மஅவா. இந்த சொர்க்கத்திற்கு நான்கு கூட்டங்கள் நுழைவார்கள். முதலில் விருந்தாளிகளை உபசரிப்பவர்கள், இரண்டாவது பெற்றோர்களை சங்கைப்படுத்துபவர்கள், மூன்றாவது அண்டை வீட்டாருடன் சங்கையாக இருப்பவர்கள், நான்காவது ஆலிம் மற்றும் அறிஞர்களை கண்ணியப்படுத்துபவர்கள். இந்த நான்கு கூட்டங்களும் ஜன்னத்துல் மஅவா என்ற சொர்க்கத்திற்குள் நுழைவார்கள். இந்த ஒவ்வொரு சொற்களிலும் பல லட்ச ஹதீஸ்களும் குர்ஆன் வசனங்களும் உள்ளன. இதில் எது சரி என்று நாம் தேடி தேடி நன்மைகளை சம்பாதித்தால்தான் இந்த எட்டு சொர்க்கமும் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களையும் எங்கள் பெற்றோர்களையும் எங்கள் சந்ததிகளையும் சொந்த பந்தங்களையும் மூமீனான அனைவருக்கும் இந்த அருள்மிக்க பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.